குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. எல்லாராலையும் இந்த பதிவை பார்க்க முடியாது. ஏன்னா இந்த குடுப்பனை இருக்கணும், குடுப்பனை இருக்கிறவங்க தான் அந்த விஷயங்களை கேட்க முடியும், பார்க்க முடியும். அப்படி என்ன சார் பெருசாக சொல்லிட போகிறீங்க நீங்கள் அப்படின்னா, கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து நம்மக்கிட்ட தேடி வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவோம். இந்த தேதியில் இந்த நேரத்தில் இந்த விஷயங்களை பண்ணுங்கள், அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும் அப்படின்னு. உங்கள் ஜாதக ரீதியாக என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, தப்பில்லை. ஆனால் இந்த கோச்சார அமைப்புகளில் சில விஷயங்களை எடுத்து சொல்லும்போது அது 100% ஒர்க் அவுட் ஆகிடுது. ஸோ அப்படி டைரெக்டாக கிளைண்ட்ஸுக்கு நிறையா விஷயங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். அதை பர்ஃபெக்டாக பண்ணி நிறைய பேர் ஜெயிச்சு மேலே வந்திருக்காங்க. ஸோ அதை பொது யூடியூப் சேனலில் பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த பதிவு செய்யப்படுது. எல்லோரும் பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. நீங்கள் முதல்ல அதை பயனடைங்க. அதே போல் உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் போய் சேரட்டும். அவங்க செய்கிறாங்க செய்யலை அப்படிங்கிறது இல்லை, ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு போய் சேரும்போது, அதை செய்யும்போது அதன் மூலமாக அவங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களை எங்கேயோ லெவலில் வேறு லெவலில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிடும். ஸோ இப்போ அதுக்காக பண்ணுங்கள். நானும் அந்த பிளெஸ்ஸிங்ஸ்க்காக தான் இப்படி டைரெக்டாக ஓப்பனாக பதிவு பண்ணுறேன். இது என்னென்னா சிம்பிள், ஒரு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை மட்டும் மையப்படுத்தி இந்த பதிவு. டேட் நோட் பண்ணிக்கோங்க முதல்ல. 13/7/2024 அதாவது நாளைக்கு 25/8/2024 வரைக்கும், அடுத்த மாதம் 25ஆம் தேதி. இந்த டேட்டுக்கு இடைப்பட்ட நாட்களில் முக்கியமாக இந்த ஜூலை மாதம் மட்டும் மைண்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து பைய பைய கொஞ்சம் மாறுதல்கள் உட்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால் ஜூலை மாதத்தில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இதை எடுத்துக்கலாம் நீங்கள். ஆகஸ்ட் வந்து ஒரு 10th வரைக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கிடலாம். 10th வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பக்காவாக பண்ணலாம். ஸோ இது எதுக்காக இந்த டேட்டை நோட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, பாருங்கள், உங்களுக்கு வீடு வாங்கணும் அல்லது வீடு விற்கணும், உறவுகளுக்குள்ளே சதாகாலமும் பிரச்சனையாக இருக்குது. அதே போல் உடல் தொந்தரவுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜீரண உறுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஷோல்டர் பெயின், பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். உடல் உஷ்ணத்தினாலனா இந்த மர்ம உறுப்பில் பிரச்சனைகள், என்ன வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த பிறப்பு உறுப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ரெண்டாவது அந்த மூலம் அப்படிங்கிற பிரச்சனை, பைல்ஸ். ஸோ இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், அதே போல் வந்து வீடு வாங்கவே முடியல, ஒரு நிலம் வாங்கவே முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அதே போல் வீடு அப்படிங்கிறது அமைஞ்சிருச்சு, என்னோடய சொந்த வீட்டில் போய் என்னால் குடியேற முடியல, இது வரைக்கும் சொந்த வீடு இருக்குது, இருந்தாலும் வாடகை வீட்டிலேயே வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது எனக்கு, வெளி இடங்கள்லேயே இருக்கேன் அப்படிங்கிற அமைப்பாக இருக்கட்டும், உறவுகளை பிரிஞ்சு தனியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பாக இருக்கட்டும், முக்கியமாக பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், என்னுடைய கணவர் நான் சொல்கிறத கேட்க மாட்டுறாங்க, நான் சொல்கிறத படி நடந்துக்க மாட்டுறாங்க, என் கூட இணக்கமாக இருக்க மாட்டுறாங்க, பாசம் காட்டுற மாட்டுறாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க, ஒரு நல்ல ஒரு அந்யூன்யம் இல்லாமல் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி என்ன அமைப்புகளாக தான் சரி, கணவன் மனைவிக்குள்ளே, குறிப்பாக பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த கருப்பையில் வரக்கூடிய அந்த இரத்த கட்டிகள், அதே போல் அந்த பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி இத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புத்தி என்ன அந்தரம் எப்படி நடந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தாலும் சரி, ஸோ அதை எல்லாமே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை இந்த கோச்சார சில சூழ்நிலைகளுக்கு இருக்குது. ரொம்ப பர்டிகுலராக சில விஷயங்களை எடுத்து சொல்ல போகிறேன். வீடே கட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்டுறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலை அமைஞ்சிடும். நிலமே வாங்க முடியலன்னா ஒரு செங்கலாவது வாங்கி வைங்க, ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நிலம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வருமானத்தை உங்களுக்கு கொடுத்துரும். என்னென்னவெல்லாம் உங்களால் முடியல அப்படின்னு சொல்கிறீங்களோ, இந்த சொத்து, வாகனம், நிலம், உடல் தொந்தரவுகள், இது எல்லாமே என்னென்னவெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ, நான் சொன்ன அந்த பல விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக தீர்க்கிறதுக்கு உண்டான வழி இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, இந்த 13/7/2024 10/8/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு 27 நாட்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நாட்களில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். ஆக மொத்தம் இங்கே 7 நட்சத்திரங்கள் சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ரோகிணி நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இந்த 7 நட்சத்திரங்களை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் காலண்டரில் இந்த நட்சத்திரம் வர்ற நாள் டெய்லி காலண்டர் பிரிப்பீங்க இல்லையா, அதில் இன்றைக்கி இந்த என்ன நட்சத்திரம்னு போட்டிருப்பாங்க. இல்லைன்னா நம்ம ரெகுலராக காலண்டர் போட்டிருக்கோம், நம்ம யூடியூப் சேனலில் கம்யூனிட்டியில் வருது, டெய்லி காலண்டர் போட்டிருக்கோம். அதில் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது முன்னத்த நாளே பதிவு வந்துடுது உங்களுக்கு. ஸோ அதில் பார்த்துக்குங்க, இன்றைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்து நான் சொன்ன அந்த 7 நட்சத்திரம் உங்களுக்கு ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. அதை நட்சத்திர வார நாளில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நட்சத்திர வார நாளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு அன்றைய சூரிய உதயத்திலிருந்து 2 மணி நேரம் கழிச்சு, அதாவது சிம்பிளாக சொல்ல போனோம்னா 8 மணிக்கு மேலே, 8 மணிக்கு மேலே ஒரு 2 மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்குது. 8 மணிக்கு மேலே 2 மணி நேரம் டைம் இருக்குது. 8 to 10, ரொம்ப ஷார்ப்பாக சொல்லணும்னா 8:30லேருந்து 10 மணி வரைக்கும், 8:30லேருந்து 10 மணி வரைக்கும். ஏன்னா கடைசி 20 நிமிஷம் கூட எடுத்துக்கிடலாம் நீங்கள். அப்போது 9:30லேருந்து 10 மணி வரைக்கும் இந்த டைம் பர்ஃபெக்டான டைம், 9:30லேருந்து 10 மணி வரைக்கும். ஏன்னா நான் முன்னாடி அந்த டைம் சொல்கிறேன் அப்படின்னா சில பேர் ஆஃபீஸ் போகணும், எனக்கு 8 மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் ஆஃபீஸ் போக முடியும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக அந்த 9:30லேருந்து 10 மணி வரைக்கும் ஷார்ப்பாக அந்த அரை மணி நேரம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திரம் வரணும் அந்த தேதியில் 9:30லேருந்து 10 மணி வரைக்கும். இதில் ராகு காலம், யமகண்டம் என்ன அமைப்புகள் இருந்தாலும் அதை பற்றி கேரே பண்ணாதீங்க. இந்த நட்சத்திரம் வர நாளில் இந்த டைம் 9:30லேருந்து 10 மணி வரைக்கும் இதை குறிப்பிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் இருக்குதுன்னா முன்னாடியே அதெல்லாம் கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த தினத்தன்னைக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட் இருக்கோ, வீடு வேணும் அப்படின்னா வீடு கட்டணும் அப்படின்னா, நிலம் சம்மந்தமான விஷயங்கள், வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அழகாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிடுங்க. முருகனுக்கு இரண்டே இரண்டு நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் பஞ்சு திரியில அகல் விளக்கில் போடுங்க. முருகனுக்கு பால் உங்களால் எவ்வளோ முடியுமோ, 100 மில்லியாக இருந்தாலும் சரி, 1 லிட்டர் இருந்தாலும் சரி, உங்களால் எவ்வளோ முடியுமோ வாங்கி கொடுத்துருங்க அபிஷேகத்துக்காக. நல்லெண்ணெய் தீபம், பால் வாங்கி கொடுங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தமானது திருநீர், தேன், தினை மாவு, இந்த மூணுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருங்க. வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை மனசார வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வீடு, நிலம், சொத்து, பெண்கள் சம்மந்தமான அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள், இரத்தக்கட்டிகள், பிசிஓடி பிரச்சனை, சீரற்ற மாதவிடாய் சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அதற்கு இந்த வழிபாடை செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இதில் பாருங்கள், நிலம் இருக்குது, வீடு கட்ட முடியல அப்படின்றது தான் நான் சொன்ன நேரத்தில் ஒரு ஃப்ரெஷ்ஷான செங்கல் எடுத்து முருகன் கோயிலில் வச்சு ஒரு பூஜை பண்ணி அந்த செங்கலை கொண்டு வந்து வீட்டில் வைங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து அந்த நிலத்தை வீடு கட்டுறதுக்கு உண்டான வேலை நடக்க ஆரம்பிச்சிடும். நிலமே இல்லை சார் அப்படின்னா, நிலமே இல்லை அப்படின்னா பாருங்கள், முருகன் கோவிலில் அந்த கொடிமரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு அதுக்கு தினமும் தூவு தீபம் காட்டுங்க. நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகம் உண்டாயிடும். இல்லை சார் நிலமெல்லாம் இருக்குது, அதை விற்க முடியல, என்னால் கடன் பிரச்சனை இருக்குது, பொருளாதார கஷ்டம் இருக்குது, நிலத்தை விற்றுட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களுக்கு மட்டும் என்னென்னா அந்த நிலத்தினுடைய ஈசானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் கரைச்சிடுறது. எல்லாமே நான் சொன்னேன் அந்த நட்சத்திரங்கள் 7 நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாளில் அந்த 9:30 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய டைமில் பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனை, அந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், ரத்தம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா குங்குமம் முருகனுக்கு குங்கும அர்ச்சனை, குங்குமம் வாங்கிட்டு போய் முருகனுக்கு கொடுத்துறது. ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இருக்குது. ஸோ இதை பண்ணும்போது 100% உங்களுக்கு ஃபுல் ரெக்கவரி ரிசல்ட்டு, பக்காவான ரிசல்ட்டு கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா ஆத்மார்த்தமாக முழு மனதோட இது நடக்கும், சரியாயிடும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட இதை செய்யணும். அவ்வளோதான். முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக. இன்னும் சிறப்பு என்னென்னா, அறுபடை வீடுகளில் உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் எந்த வீடோ அங்கே நீங்கள் போகலாம். இப்போ பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் இருந்தால் பழனி சொல்லலாம். தூத்துக்குடி அந்த சரௌண்டிங்கில் இருந்துன்னா திருச்செந்தூர் சொல்லலாம். சென்னை சரௌண்டிங்னா திருத்தணி சொல்லலாம். மதுரையில் 2-3 படை வீடுகள் இருக்குது. ஸோ அப்படி எங்கே உங்களுக்கு பக்கமாக இருக்குதோ அறுபடை வீடுகளில் எங்கே பக்கமாக இருக்கோ அங்கே போகலாம். கும்பகோணம் அப்படின்னா சுவாமி மலை சொல்லலாம். ஸோ அதை நீங்கள் உங்கள் சைடு இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இன்னும் எஃபெக்டிவாக அதை வேலை செய்யும். ஓகே, மறந்து கூட இந்த விஷயத்தை பண்ணாமல் இருக்கிறாதீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது தீர்வு இருக்குது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், குடுப்பனை இருக்கிற ஆளுங்க தான் இந்த பதிவை கேட்க முடியும். கேட்டது மட்டும் இல்லாமல் இதை செய்யவும் முடியும். 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு. ஏன் சார் இது நடக்குது அப்படின்னா பாருங்கள், காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான உங்களுடைய மனது அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசியான ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைகிறாங்க. குரு மங்கள யோகம். பாருங்க, சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி ரிஷபம். ஆனால் சந்திரனோட வீடான கடகத்தில் குரு உச்சமாகிறாரு, செவ்வாய் நீச்சமாகுது. அப்போ இங்கே நெகட்டிவாக இருந்தால் அதை பாசிட்டிவாக மாற்றுது, பாசிட்டிவாக இருந்தால் அதை வந்து பிரச்சனைகளாக இருந்ததுன்னா அதை அந்த பிரச்சனைகள் வந்து நம்மளை வெளியே கொண்டு வருது. அதாவது சொத்து பத்து வாங்க முடியலன்னா வாங்க வைக்கிது, இருக்கிற பிரச்சனை சொத்துனால பிரச்சனை இருக்குது, விற்கணும்னா விற்க வைக்கிது. உடம்புல நோய் இருந்தால் அதை குணப்படுத்துறது, அந்த நோயை உடம்புலேருந்து விட்டு வெளியே ஓட வைக்கிது செவ்வாய் நீச்சம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஆத்மாவை, உங்களுடைய ஜீவனை செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் நடக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.